அந்த முதியவர் தட்டு தடுமாறியபடி தெருவில் நடந்து கொண்டிருந்தார். எனது டூ வீலரை நிறுத்தி அருகில் சென்று பார்த்தேன். அவரது காலில் கட்டை விரல் நசுங்கி ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. என்னங்க ஆச்சு என்று கேட்டேன். வேகமாக வந்த ஆட்டோ சக்கரம் காலில் ஏறிடுச்சு தம்பி என்றார். வாங்க, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் பக்கத்துல தான் இருக்காரு. கட்டு போட்டு முதல்ல ரத்தம் கசியறதை நிறுத்தணும், கூடவே டிடி இன்ஜெக்ஷனும் போட்டுக்கலாம் என்றேன். வேண்டாம் என்று மருத்துவரை விடாப்படியாக அழைத்து சென்றேன். எல்லா முடியும் மணி என்ன தம்பி, நேரமாயிடுச்சே நேரமாயிடுச்சே என்று பறந்தார் பெரியவர். அப்படி என்னங்க அவசரம் என்றேன் நான். என் பொண்டாட்டி பசியோட வீட்டுல இருக்கா, அவளுக்கு இட்லி வாங்கிட்டு போகணும் என்றார். என்ன பெரியவரே, உங்க காலில் அடிபட்டிருக்கு, இப்ப இட்லி முக்கியமா, லேட்டா போனாதான் என்ன திட்டுவாங்களா என்று சீண்டினேன். அதற்கு அவர் 5 வருஷம் மனநிலை பாதிச்சு நினைவில்லாம இருக்கா தம்பி, எல்லா ஞாபகமும் போயிடுச்சு, நான் யாருன்னு கூட அவளுக்கு தெரியாது. அப்படிப்பட்டவங்க உங்களை ஏன் லேட்டுன்னு கேட்கவா போறாங்க, அவங்களுக்கு தான் உங்களை யாருன்னே தெரியாத, கவலைப்படாதீங்க என்றேன். அதற்கு அந்த முதியவர் புன்னகைத்தபடியே என்னை பார்த்து சொன்னார், ஆனா அவ யாருன்னு எனக்கு தெரியுமே தம்பி என்று. That's love life. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.